எப்படா ஊருக்கு விடுவேன்?
எனக்கு புண்டாட்டிக்குன்னு வந்த அவதாய்யா.
ஆ
வாழ்ந்தாலும் ஒரு நாளாச்சும் அவளோட வாழ்ந்த சந்தோஷ நிம்மதி எனக்கு போதும்டா.
நீயே சொல்லிரு.
ஒரு மணி நேரம் வாழ்ந்தாலும் அவளோட வாழணும், அப்படி ஒரு ஆசை.
ஆ ஆசை.
அப்ப மேல அப்படி இந்த இடத்துல நான் யாரை பார்த்து விரும்ப தெரியுமா?
ஆ எந்த இருக்க எந்த இருக்காருங்கண்ணே?
அவ எந்த ஒரு காரியம் தெரியுமா? அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்தவர்.
அரிப்படுத்த திருப்பத்தூரை சேர்ந்த
அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டையா?
ஆமா, திருப்புவனம் பேர் மாற்றம் அடைஞ்சிருச்சு.
தெளிவா சொல்லுங்கண்ணே. சரி. ஆ சேர்ந்த
திருப்புவனத்தை சேர்ந்தவர். மலைச்சாமிக்கு மலையாத்தாளுக்கு பிறந்தவையா. அவளுக்கு 7 பேர் அண்ணங்க.
ஐயா நான்லாம் 2 மச்சனை வச்சே சமாளிக்க முடியல.
செத்துரு.
அவங்க 7 பேர் உங்க அக்கா மக்கவனே வளைச்சு நின்னாங்கன்னா டின்னு கட்டிடுவாங்க.
ஆஹா அண்டா மாப்பிள்ள, வண்டியை ஓட்டுற ஒழுங்கா ஓட்டிட்டு போனா எதுக்கடா உதவாங்கண்ணா?
ஆ கொழு ஒடிஞ்சு வச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
அப்ப நீ மருந்தை குடிச்சிரு, பிரச்சனையே இல்லை,
நான் அந்த குருண மரத்தை வாங்கி வச்சிருக்கிறேன்.
குடிச்சிடா.
எப்பயோ
அந்த 7 பேத்துக்கு இளையவளாக பிறந்தவதான் தானா வெள்ளியம்மா.
7 பேத்துக்கு இல்லைங்களா?
7 பேத்துக்கு அண்ணன் தம்பிக்கு கடைசியா பிறந்தது.
ஏங்க அவங்க அப்பா இதே பொழப்பா இருந்தாரா?
தெரியலையே.
யாருக்கு தெரியும்?
அந்த வெள்ளையம்மா மேல ஆசை வச்சேன்.
சரி.
எங்களுக்கு பேர் பொருத்தம் பாத்தியா ஐயா?
வெள்ளையம்மா.
என் பேர் வெள்ளச்சாமி, அவ பேர் வெள்ளையம்மா.
ஆ வெள்ளையம்மா.
நான் போனது வெள்ளமலை காடு, வெள்ளிக்கிழமை நான் வேட்டைக்கு போனேன்.
காடு, வெள்ளிக்கிழமை.
இப்படி எல்லாம் பொருத்தம் இருக்குதே.
உங்களுக்கு பொறுத்த இருக்குது. அதுவும் பார்த்தியா வெள்ளாடு ஓட்டிட்டு வந்துருக்குது.
ஆ
அது ஏனே வெள்ளாடு வெள்ளாடுங்கிறிய, ஆடு பூரா கருப்பாத்தான் இருக்குது.
சரி,
அப்புறம் ஏன் வெள்ளாடுங்கிறிய?
என்னமோ தெரியலடா, முதியோர்கள் அப்படித்தான் சொல்லி வச்சிருக்கிறாங்க.
யாரை கட்டியா சொன்னி அதெல்லாம்?
ஏன்டா கேட்கிற என்ன?
ஆ சரி விடு, தெரியாம சொல்லிட்டோம்.
சரி இருக்கட்டும். அந்த சண்டாளி இதுக்கு மேல ஜாதகம் பார்க்கணும் ஐயா.
ஆ ஜாதகம் இதுக்கு மேலே பார்த்தா.
நீட்டடி கழுத்தன கட்ட வந்த ஆளுக அம்பிட்டு ஒரு ஆசை வச்சேன்.
ஆ சரி.
அந்த வெள்ளையமான மனசார விரும்பினையா.
ஆ சரி.
விரும்பின நாள்ல இருந்து எனக்கு வேட்டையாடும் ஒரு சிந்தனையே வரல.
ஏன் அதே பொம்பளைய பார்த்துட்டு இல்லை, பெண்ணை பார்த்துட்டு இல்லை.
எப்படா வரும்? டேய் இப்படி சொல்லாதடா. மனச ஒரு பக்கம் விட்டுட்டு குறி ஒரு பக்கம் வச்சா குறி பிடிக்குமா?
ஆ போகுமா போகுமா அம்பு?
போகாது. அதனால வேட்டைக்கு போறதில்லையா. அதுல இருந்து இந்த வெள்ளம்ப காரக்குள்ள தூக்கி எறிஞ்சிட்டேன்.
ஏயா சரி.
அன்னைக்கு ஸ்டிக்கர் ஓட்டுனதே இன்னைக்கு தான் எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
ஆ இன்னைக்கு தான் ஒட்டலை.
ஆமையா கரையா அரைச்சிருச்சு அம்பட்டையா.
ஆ ஆ நாய் மாறியா
இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அவ பின்னாடியே தெரிகிறது. அதுக்கு என்ன நாயெல்லாம் கேட்பியாடா?
கதைக்குனே.
ஒரு பாசத்திலையா திரும்பி பாப்பாடா, ஒரு வார்த்தையா நம்ம கிட்ட பேசவாளான ஒரு பாசத்திலேயே இப்படி மருகி மருகி பார்த்துக்கிட்டே போறது.
சரி. ஆ பேசு. ஆ சரி.
மட்டும் ஒரு ஆசை வச்சிருந்திருக்க மாடா.
எப்படிண்ணே
அளவு கிடந்த பாசம் வச்ச மேல
எப்படிண்ணே?
டான்ஸ்கார பக்கத்துல படுத்துக்கிறேன் போய்.
ஒரு அன்பான வேண்டுகோள், தூங்குற எழுப்பிடுங்க, சாமி அழைக்க போறோம்.
என்ன இன்னும் நேரம் இருக்குது. தந்தராம் தான தந்தராம் தந்தன தந்தன தந்தனாம். அத்த மகளே என் செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டது நங்குளையே.
அத்த மகளே என் செப்பு சீலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்குலையே.
மாமரத்து மங்களந்து செவந்த போல உன்முகமும் ஜொலிக்குதடி. மச்சானாரும் காத்திருக்க மணிக்கணக்கா எம்மனமும் வலிக்குதடி. உன் கண்ணில் ஒரு பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகுரண்டி ஓ மாமண்டி.
அத்த மகளே செப்புத்திலையே.
உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டது நங்குளையே. ஆத்தங்கர ஓரத்தில அத்தனையும் விட்டு போட்டு எனக்காக காத்திருந்த, நீ எனக்காக காத்திருந்த.
ஏன்
கம்மக்கர ஓரத்தில கண்மணிய நீ வந்து என்ன அணைச்சிக்கிட்ட, கட்டினியும் அணைச்சிக்கிட்ட. நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் மாமன் பாசம். நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் மாமன் பாசம். அத்த மகளே செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டது நங்குளையே. பள்ளிக்கூடம் போகும்போது ஓரக்கண்ணில் பார்த்ததை இன்னும் நானும் மறக்கலையே, ஆடி இன்னும் நானும் மறக்கலையே. நெஞ்சுக்குள்ள கோவில் கட்டி நித்த ஒரு பூஜை செஞ்ச சாமிக்கும் தான் தெரியுமாடி, அது சாமிக்கும் தான் தெரியுமாடி.
எப்ப
உறவு தடுக்குது ஒரு நிமிஷம் மாமே நினப்பு பல வருஷம்.
ஏன்?
உறவு தடுக்குது ஒரு நிமிஷம் மாமே நினப்பு பல வருஷம். அத்த மகளே செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டது நங்குடையே. மாமரத்து மாங்கொழுந்து செவந்தது போல உன்முகமும் ஜொலிக்குதடி. மச்சானாரும் காத்திருந்தே மணிக்கணக்கா எம்மனமும் வலிக்குதடி. கண்ணில் ஒரு பார்வனியும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகுரண்டி மாவண்டி. அத்த மகளே செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டது நங்குடையே. தந்தனா தானா தந்தன்னானா தானா தந்தன்னானா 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 தனனா. அப்படியெல்லாம் ஒரு ஆசை வச்சேன்.
சரி.
அந்த வெள்ளையம்மாளை விரும்பினேன். ஏன்னா விரும்புறது முக்கியம் இல்லடா எந்த ஒரு பொண்ணையும்.
ஏன்னா முக்கியம் இல்லை.
அவளோட மனசுல என்ன விருப்பம் இருக்குன்னு தெரியாம விரும்பிடக்கூடாது.
அது உண்மைதானே.
ஆழம் தெரியாம காலை விட்டோம்னா அடி வாங்குறது நம்மதான்.
அவதிப்படுறது ஆம்பளை தான், நம்ம தான்.
அதனால எம்மேல அவளுக்கு விருப்பம் இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக என்னோட ஆசைகள்லாம் அவகிட்ட சொல்லிடலாம்னு பக்கத்துல நெருங்கி போயிருவேன்.
சரி சரி பாடுறா, அதுக்கும் தெரியும்.
போய் சொன்னாதனோட அவளுக்கும் புரியும். பக்கத்துல நெருங்கி போயிருவேன். ஆனா மனசுல ஒரு பயம், இங்க நம்மளை பிடிக்கலையோ, நம்மளை வேணான்னு சொல்லி ஒதுக்கிடுவாளோன்னு மனசுல ஒரு பயம், சொல்லாமல் இருக்க முடியலையா.
என்னன்னு? ஆஹா சரி. ஆஹா
எப்படி அவகிட்ட சொல்லுற பாக்கையில அப்பா தாண்டா எப்ப பத்தி வந்துச்சு எனக்கு.
என்ன சாமி வைக்கிற புத்தியா?
அது இல்லடா, அந்த வேலை எனக்கு வேண்டாம்.
சரி.
விறுவிறுன்னு போன கருப்ப காட்டுக்குள்ள கஞ்சாவையும் கள்ளு சாரையத்தையும் வாங்கி கலந்து குடிச்சேன்.
சரி. ஆத்தாடி.
உள் போடா போட்டாச்சு.
போட்ட.
எம்புட்டு போதை இருக்குன்னு தெரியுமாடா?
எப்படி போத?
கஞ்சா போட்டிருக்கிறியா?
இப்போ முன்ன பின்ன செத்தத்தான் சுடுகாடு தெரியும்பாங்க, நமக்கு தெரியாது அதை பற்றி.
டேய், முன்ன பின்ன எளவுக்கு போனா தாண்டா சுடுகாடு எங்க இருக்கணும் தெரியும்.
தெரியாதுன்னே அதை பற்றி.
செத்தவனுக்கு அப்புறம் அது தெரியும்.
கஞ்சானா என்னன்னே தெரியாது.
போதையிலுக்கு பெரும்போதை ராஜ போதை. இதை போட்டாதான் அது வரும்.
ஆமா.
கலந்து குடிச்சையா அளவு கிடந்த போதை.
சரி.
அவ்வளவு போதையிலே அப்படியே தள்ளாடி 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 வெள்ளமலை காட்டுக்கு வந்துட்டேன்.
சரி.
குடங்குடமா குடிப்பேன். குடி போதையில தடம்பு ரெண்டாலும் இடம் மாறாம போயிருவேன்.
யார் நீங்க? அந்த விஷயத்துல மட்டும் கரெக்டா இருக்கீங்க.
தெரிஞ்சுக்கிட்டா சரி. போயிட்டேன் வெள்ளமலை காட்டுக்குள்ள.
சரி.
என் வெள்ளையம்மால ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தா ஐயா.
சரி.
குடிச்சதுல தான் நமக்கு தைரியம் வந்துருச்சா?
உனக்கு தைரியம் வந்துருச்சு.
போய் பக்கத்துல போயிட்டேன், நெருங்கி போயிட்டேன். அடியே சண்டாளி வெள்ளையம்மா, என்னைக்கு உன்னைக்கு இந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள பார்த்தனும், என்னைக்கு இந்த இடத்துல உன்னைய பார்த்தனும், அந்த நாள்ல இருந்து ஏன் மனசு என்கிட்ட இல்லடி.
பார்த்தனோ பார்த்தனோ. ஏன்
யாரை பார்த்தாலும் உன்னை பார்க்கிற மாட்டம் இருக்குது.
பண்ணிய பார்த்தா கூடவா?
சீ, நான் கிரகம் முடிச்சா வேலை. ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்கிற குறுக்க வராரா, கட்டையே போடாதாடா.
சரி விடு.
யாரு பேசினாலும் அது நீ பேசுறது மட்டும் கேட்குது வெள்ளியம்மா.
கழுது வேஷனா கூட
உன்னை நினைச்சு நான் வீட்டுல போய் படுத்தா எனக்கு தூக்கம் வருதா?
ஏனே குப்பரிக்கா படுத்தியா மல்லாக்க படுத்திருந்தியா?
நான் குப்பரை படுத்துக்கிறேன்டா.
அதனால தான் இந்த நினப்பு.
பாய் போட்டா படுக்க வருதாடி.
ஐயா
என் நேரமும் உன்னோட ஏக்க என் கண்ணார ஒரு திரும்பா ஒருத்தரடி சண்டாளி.
ஆடா பாவத்தில்
ஒருவருக்கு சோறுதுன்னா இந்த உடம்புல ஒட்டுதான்.
ஏன் போய் பேசுற?
உன்னைய நினைச்சு நான் மெழுகா உருகிற வெள்ளியம்மா. உன்னை மனசார விரும்புறேன், சரின்னு மட்டும் சொல்லுடி.
நெசமா?
காலம் முழுவதும் உன்னை கண்கலங்கா வச்சு நான் காப்பாத்துறேன்னு சொன்னேன்.
ஏனே வெங்காயம் அறுத்தா கூட கண்ணில் தண்ணி வராதா?
அவளுக்கு அதை கூட நான் தாண்டா அறுத்து கொடுப்பேன்.
சரி ஒரு உதவி.
இப்படியெல்லாம் பார்த்துக்கிறேன் சண்டாளி சம்மதம் சொல்லுடின்னு. ஆனா அவ என்னைய பார்த்து கேட்டாடா ஒரு வார்த்தை, ஆடா போடா குடியாரப்பழ.
என்னன்னு? இந்தா போயிட்டு வரேன். நீ என்ன எதுக்கு எடுத்தாலும் குடியாரப்ப குடியாரப்பேங்கிற?
என்னைய கேட்டாயா குடியாரப்பழ கேட்டா.
சரி.
நான் குடிக்கிறாளா?
யாரு?
நான் குடிச்சது யாரா பார்த்துருக்கிறீங்களா?
சத்தியமா இல்லை, கொஞ்சமா குடிக்க மாட்டேன், நிறையா தான் குடிப்பேன்.
டேய் வெள்ளச்சாமி குடியாரேன், கருப்பையாப்பழ பத்தி பேசக்கூடாது.
அது குடிகாரன் அவன் ரொம்ப மோசமானவன்.
நல்ல நல்ல மனுஷன் அவன்.
அதுக்கு இவன் பரவாயில்ல.
அம்மா அவன் தெரிந்துட்டான்டா.
யாரு?
அந்த உள்ள இருக்கிற வந்து வெளியில இருக்கிறவனுக்கு பேசு, உள்ள இருக்கிற வெளியில எடுத்து விட்டு அருவாள் எடுத்துட்டு வந்துரு உள்ள இருந்து.
அடேப்பா தினேஷ், அந்த கருப்பையா பேக்கில் 2 கோட்டு இருக்கும், எடுத்துட்டோம்.
தயவு செஞ்சு நல்லா இருப்பியா? உள்ளே வச்சிருங்க. அப்படி என்னைய பார்த்து குடியாரன் கேட்டான்.
சரி.
அடிய வெள்ளிக்கம்மா, நான் சிறுபிள்ளையா இருக்க மாத மாடு மட்டும் செத்து போயிட்டான்டி அப்பன்.
சரி.
அவன் செத்து போன துக்கத்தை நினைச்சு நான் குடிச்சதில்லை.
பர்றா.
என்னை வளர்க்கறதுக்காக வீடு வீடா பண்ணைக்கு இருந்தா யாத்தா.
பாவம்.
அவ பட்ட கஷ்டத்தை நினைச்சு நான் குடிச்சதில்லடி.
சரி.
ஆனா என்னைக்கு சண்டாளி நான் உன்ன மனசுல நினைக்க ஆரம்பிச்சனும், மனசுல நிம்மதி இல்லாம, ராப்பகலா உறக்கம் இல்லாம, என் ஆசையெல்லாம் ஓங்கிட்ட சொல்லணுமேங்கிற தைரியத்துக்கு தாண்டி நான் குடிச்சேன்.
சரி. சரி.
நான் குடியாரலடி, என்னை ஏத்துக்க வெள்ளையம்மான்னு.
ஆடா பாவத்தில்.
அப்ப தாண்டா அவ உண்மையை சொல்றா.
என்னன்னு?
டே வெள்ளச்சாமி, எம்பிட்டு மரியாதை வத்தியா இல்லையா?
டே வெள்ளச்சாமி.
டே வெள்ளச்சாமி, எனக்கு 7 அண்ணங்க இருக்கிறாங்க. 7 அண்ணங்க எனக்காக 7 மத்த வீடு கட்டி வச்சிருக்கிறாங்க ஐயா.
7 மெத்த ஐயோ அப்பா.
பெரிய வீடு. இதை எல்லாத்த விட்டுட்டு இந்த காட்டுக்குள்ள வந்து ஆடு மேய்க்கிறவனுக்கு தலையெழுத்தாடா?
தலையெழுத்தா?
உன்னை பார்க்கணுங்கிற ஆசையில தாயா நான் இங்க வந்தேன்.
சரி.
ஆனா நீ குடியாரப்பனை தெரிஞ்சிருந்தா உன்னை நம்பி எப்படா நான் கூட வர்றதுன்னு கேட்டான்.
இரியா, நான் எந்திரிச்சு போயிடுறேன்.
ஐயா
நீ என்ன சும்மா கையை கையை எங்கேயோ காட்டிக்கிற.
என்னைய சொன்னாடா, இன்னைக்கு நான் தான் முக்கியம்னு சொல்லுறேன், நாளைக்கே வேற ஒருத்தி வந்துட்டான்னா என்ன மறந்துட்டேன், அப்ப பின்னாடி போயிட மாட்டேன் என்னடா நிச்சயம்னு கேட்டாயா?
சரியான கேள்விப்பா.
அப்படி நான் போயிடுவேனாடா?
யாருக்கு தெரியாமா?
போக மாட்டேன். என்னைக்கு அந்த சண்டாளி என்னை பார்த்து அந்த ஒரு வார்த்தை கேட்டாலும் அன்னைக்கு விட்டையா குடிக்க?
கேட்டாலோ யார் நீங்களா?
இது வரைக்கும் நான் குடிக்கிறது இல்ல.
ஐயோ, இப்ப கூட ஜூஸ்ல ஊத்தி குடிச்சிட்டு வந்தேன்.
அவன் கருப்பை அவனை பத்தி இழுக்காதன்ட்டேன்.
சரி விட்டுரு.
வெள்ளச்சாமினா
அது கதைக்கு தானே சொல்றோம்.
அவனுக்காக நான் குடிய விட்டேன்டா.
சரி
நான் குடிய விட்டு திருந்தவும் என் மனசை புரிஞ்சுக்கிட்டு வெள்ளையமாலை ஏத்துக்கிட்டா.
சரி.
வெள்ளையமா என்ன ஏத்துக்கிட்டாயா?
ஒன்னு ஏத்துக்குச்சு.
பின்ன வெள்ளைக்கு வந்ததுனடா ஆகணும்.
வந்துதானே ஆகணும்.
இருமனது ஒருமனதாகிவிட்டது.
சரி, திருமணம் என்று சொல்வார்கள்.
இருமணமும் ஒருமனதானால் சொல்வார்கள். அந்த நாள்ல இருந்து என்னைய பார்க்காம வெள்ளையமாடும் அந்த சண்டாளிய பார்க்காம இந்த வெள்ளச்சாமியும் ஒரு நாள் கூட இருக்கிறது கிடையாது.
சரி. அட்டே அப்பா.
எப்படா பொழுது முடியும்னே பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
ஏன்?
வெள்ளமலை காட்டுக்குள்ள போயிருவேன்.
சரி, வெள்ளையம்மா பாக்குறக்கு.
ஆமா, கணக்கு அவளும் ஆட ஓட்டிட்டு இங்க வந்துருவா.
ஏனே ஆடு ஓட்டி வந்துச்சா?
ஓட்டிட்டு வந்துருவா.
அது கெடாயா போட்டாடா?
50 செம்பரி ஆடு இருக்குது.
50 செம்பரியாடா?
ஆமாய்யா,
செம்பரியாடை ஆகப்படுத்தாத.
அம்பட்டே ஓட்டிக்கிட்டு வந்துருவா.
சரி.
ரெண்டு பேரும் அந்த புளிய மரத்தை பொந்துக்குள்ள உள்ள போயிருவான். உள்ள போயிருவான். டேய் ஆமா, எதுக்கு தெரியுமா?
போயிருவீங்க. சரி, எதுக்குனே போவீங்க?
தெரியுமாடா?
எதுக்கு போவீங்க?
அவ ஒரு சாதி, நான் ஒரு சாதி. நாங்க ரெண்டு பேரும் விரும்புறத யாராவது ஒன்ன மாட்ட பொறுக்காதவே பார்த்துட்டு போய் சொல்லிட்டாங்கன்னா எங்க ரெண்டு பேர்த்த பிரிச்சிருவாங்க.
ஓ, அப்படி இப்படி சொல்லாத அண்ணே. உனக்கு இன்னமும் சரி, எப்பவும் சரி, என்னமோ எங்க பொழப்பு காவலாத்தான் இருக்குது.
என்ன சரி மைக்க போட சொல்லாடா.
அதை சொல்லித்தான் நான்.
யாராச்சும் பார்த்துருவாங்கிறதுக்காக தெரியாம விரும்புவான்.
சரி, அந்த பொந்துக்குள்ள போயிட்டீங்களே, புளிய மரத்து பொந்துக்குள்ள இருட்டா இருக்குமே, என்ன பண்ணுவீங்க?
மறைமுகமான பொந்து வந்துக்குள்ள போய் சரி நீ வேணா அந்த போக்க வச்சு புடிச்சுக்கிட்டு
நாளைல இருந்து நான் கழட்டி கொடுத்துருப்பா.
தெரியாம விரும்பணும் ஐயா. நாளைக்கு என்ன நம்பி அவ வாழ போறவ ஆசைப்பட்டு எதனாலும் கேட்பா.
சரி, எது வேணாலும் கேட்பா.
கோபத்துல ஒரு தடவை டேய் நீ வக்கத்தாதாடான்னு கேட்டான்னா மனசு தாங்க மாடா.
ஏய், உனக்கு மனசு தாங்குமா?
நான் நாண்டுகிட்டு செத்துருவேன் ரோசக்காரன்.
யார் நீ? நீ செத்துருவ.
அதனால அப்படி நடந்துடக்கூடாங்கிறதுக்காக வாடி என் கூட நம்மளை கூட்டிட்டு போவேன் மதுரை மேல்மாசி வீதிக்கு.
எங்க?
அந்த மார்க்கெட்டு வீதியில அப்ப கையிட்டு ஆசைப்பட்டு எதை கேட்டாலும் என்ன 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 கேட்டாலும் அவளுக்காக நான் வாங்கி கொடுப்பேன்.
எதை கேட்டாலும் பர்றா. அந்த அளவுக்கு பணம் எங்க இருந்துச்சு?
என்கிட்ட எதிரா காசு? நான் அன்னைக்காவது வேலை வெட்டி போய் பார்த்துருக்கிறியா?
நீ என்னைக்கு வேலைக்கு போயிருக்கிற?
வேலைக்கெல்லாம் போக மாட்டேன், வேட்டைக்கு போவேன். ஃபுல்லா குடிச்சிட்டு பேசாம படுத்துக்கிறேன். என்கிட்ட அதை போய் நம்ம கிட்ட காசு இருக்காது.
சரி, உன்கிட்ட காசு இருக்காது.
வீட்டில் ஆத்தார ஒருத்தர் இருக்கிறாளா இல்லையா?
இருக்குதா இல்ல செத்துருச்சா?
இருக்குதுடா, இருக்கிறா.
இருக்குதா? அதானே பார்த்தேன்.
அப்ப எங்கெங்க காசை ஒளிச்சு வச்சிருப்பான்னு எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியும்.
ஆமா, அந்த காசுல தெரியாம திருடி எடுத்துக்கிட்டு என் வெள்ளையம்மா கேட்க அவளுக்காக நான் வாங்கி கொடுத்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தையா.
சரி,
என் வெள்ளையம்மா எப்படி வச்சிருந்தேன் தெரியுமா?
வச்சிருந்தியா?
ஆ என்ன நீங்கள் வச்சிருந்தேன்னு சொல்ல வந்து எனக்கு சங்கடமாகி பாசத்தில் எப்படி?
நீ நினைக்கிற மாட்டலடா, ஒரு பாசத்திலையா அவளை எப்படி பார்த்துக்கிட்டேன்.
ஆ
ஏய் இங்க வாடினா குடுகுடுன்னு முடியாருவா, என் பக்கத்துல முடியாந்துருவா.
உன் பக்கத்தில். ஆனால்
போடின்னு பாக்குற பார்வையிலே புரிஞ்சுக்கிட்டு போயிருவா.
ஏன் பள்ளியம்மா அது மாதிரி இருக்க மாட்டேங்குதுப்பா.
யார் அஞ்சமா உக்காலையா?
ஏன் ஆமாடா. இல்லைடா.
அப்படி வச்சிருந்தேன்.
சரி,
அவளுக்கு அந்த தாலி கட்டாதவர் குறதாண்டா
ஏன் அதப்பா வச்சிருந்ததா அர்த்தம்?
என் முண்டாட்டி மாட்டான்.
பொண்டாட்டி மாதிரி.
அப்படி வச்சிருந்தேன் என் வெள்ளிகை மாலை.
சரி, எப்படி?
சந்தோஷமா இருந்தேன். அவளோடு வாழ்ந்த ஒரு நிமிஷமும் அவ்வளவு ஒரு ஆனந்தமா இருந்தேன் ஐயா. சந்தோஷமா இருந்தேன் ரொம்ப.
ஆ
சரி, கருவாச்சி எங்கருவாச்சி ஓஞ்சாடமாட பார்வையால காதல் வந்து உருவாச்சு. கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு. இப்போ காதல் வந்து பொது புடமை ஆயாச்சு, இப்போ காதல் வந்து பொது புடமை ஆயாச்சு. கருவாச்சி எங்கருவாச்சி கருவாச்சி அவ கருவாச்சி ஒஞ்சாடமாட பார்வையாள காதல் வந்து உருவாச்சு. கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு. இப்போ காதல் வந்து பொது புடமை ஆயாச்சு, இப்போ காதல் வந்து பொது புடமை ஆயாச்சு.
கருவாச்சி
கருவாச்சி கட்டழகே உன்ன தேடும் கட்டரும்பு கருப்புத்தான், கிட்ட வந்து கொடகிரியே வண்டு விழி கருப்புத்தான். கட்டழகே உன்ன தேடும் கட்டரும்பு கருப்புத்தான், கிட்ட வந்து கொடகிரியே வண்டு விழி கருப்புத்தான். முட்டை வரும் மஞ்சு விரட்டு காளவாறு கருப்புத்தான், எட்டாத தூரத்தில தேங்கோடு கருப்புத்தான். வேப்பங்கருதருக்கும் கருக்கருவா கருப்புத்தான். வேப்பங்கருதருக்கும் கருக்கருவா கருப்புத்தான், கேட்டா சலிக்காதவோம் பேச்சு சிறப்புத்தான், கேட்டா சலிக்காதவோம் பேச்சு சிறப்புத்தான். கருவாச்சி எங்கருவாச்சி. ஹலோ நிலக்கரியது போல அடுப்பு கறி கருப்புத்தான், வழக்குல பேசுகிற வக்கீலுட கருப்புத்தான். நிலக்கரியது போல அடுப்பு கறி கருப்புத்தான், வழக்குல பேசுகிற வக்கீலுட கருப்புத்தான். ஏழை கல்வி தந்த காமராசர் கருப்புத்தான், மைக்கம் வீரர் போட்ட சொக்காவாறு கருப்புத்தான். கடுச்சா இனிக்குதடி கருப்பட்டியும் கருப்புத்தான். கடுச்சா இனிக்குதடி கருப்பட்டியும் கருப்புத்தான், நினைச்சா இனிக்குதடி ஓம் பேச்சு சிறப்புத்தான், நினைச்சா இனிக்குதடி ஓம் பேச்சு சிறப்புத்தான். கருவாச்சி எங்கருவாச்சி உஞ்சாடபாட பார்வையாள காதல் வந்து உருவாச்சு. சின்ன கருப்பு பெரிய கருப்பு சாமி கூட கருப்பு தான், சோழத்தட்ட வெள்ளஞ்சினிக்கு கரிசல் மண்ணு கருப்பு தான். சின்ன கருப்பு பெரிய கருப்பு சாமி கூட கருப்பு தான், சோழத்தட்ட விளைஞ்சு நிற்கும் கரிசல் மண்ணு கருப்பு தான். கருவேல மரத்தை பாரு கந்த குயிலும் கருப்பு தான், கார்மேகம் கூடிருக்கு அம்மாவாச கருப்பு தான். உலகில் பிறந்த மனிதன் உண்மையிலே கருப்பு தான். உலகில் பிறந்த மனுஷன் உண்மையிலே கருப்புத்தான், உறவே வாடாத ஊஞ்சிரிப்பும் சிறப்புத்தான், உறவே வாடாத ஊஞ்சிரிப்பும் சிறப்புத்தான். கருவாச்சி எங்கருவாச்சி உஞ்சாடபாட பார்வையாள காதல் வந்து உருவாச்சு. கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, இப்போ காதல் வந்து புது புடமே ஆயாச்சு, இப்போ காதல் வந்து புது புடமே ஆயாச்சு. கருவாச்சி எங்கருவாச்சி கருவாச்சி யாரே நடா சீங்கிற கருவாச்சி.
சி கருவாச்சின்னு சொன்னீங்க. ஆ
அப்படியெல்லாம் சந்தோஷமா இருந்தோம் ஐயா.
சரி.
அவ கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்டு சந்தோஷமா வச்சுக்கிட்டேன், சந்தோஷமா வச்சிருந்தேன்.
ஆ அவ்வளோ சந்தோஷமா இருந்தீங்க. ஆ
ஆனா அப்பவே சொன்னாங்க மனுஷன் மனுஷன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுதுறான்னு.
என்னன்னு? ஆமாம்.
எனக்கு அப்ப புரியல, இப்ப தாண்டா புரியுது.
சரி, நல்லா புரிஞ்சுக்குவேன், தெரிஞ்ச விஷயம் தானே.
பெண் புத்தி பின் புத்தி தானே. இன்னைக்கு நான் தான் முக்கியம்னு சொன்னவ நாளைக்கு அவ ஆயப்பையனை பயந்துகிட்டு அவங்க அண்ணங்களுக்கு பயந்துகிட்டு நீ எனக்கு முக்கியம் இல்லடான்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டான்னா
சரி. ஆ என்ன சார்? ஆ ஆமாம், போயிட்டானா என்னன்னு?
நம்ப முடியுமா?
டேய், ஆட்சி மாறுறது 5 வருஷம்,
டேய், ஒரு பொண்ணு மனசு மாற.
ஒரு பிள்ளை பேச்சு மாறுறது 5 நிமிஷம்.
ஓ அப்படியோ,
அதனால அப்பமே எனக்கு நம்பிக்கை இல்லை.
சரி.
என் வெள்ளையம்மா, இன்னைக்கு என்ன விரும்புறது உண்மையினா இப்பவே என் கூட வாடி நம்ம கையை பிடிச்ச தர தரனை இழுத்துக்கிட்டு போனேன் மதுரை மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்துக்கு.
ஆ உண்மைதான். எங்க? சரி.
அந்த மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியா வச்சு,
ஏயா, மீனாட்சி அம்மன் ஏற்கனவே நிற்க முடியாமல் நிற்கிது, அதை சாட்சி வச்சு என்ன பண்ணீங்க?
சரி சாட்சி வைக்கலடா, சாட்சியாக வைத்து ஊர்வட்ட கோயில என்னடா சொல்ற,
ஓ சாட்சி அப்படியா? ஆ இல்லை, சாட்சி வைக்கவும் எனக்கு ஒரு மனசு மாறி ஆயிடுச்சு.
சாட்சியாக வைத்து என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் என்னோட, செத்தாலும் என்னோட, என்னை விட்டுட்டு ஒரு காலத்திலேயே பிரிஞ்சு போயிட மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு வெள்ளையமான.
ஆ சரி. ஆ ஆ
அவகிட்ட நான் சத்தியம் கேட்டேன்.
சரி
என் வெள்ளையமான சத்தியம் அண்ணா இப்படி டே வெள்ளச்சாமி, நீ கட்டுற மஞ்சத்தாளிக்காக என்னோட வாழ்நாள் முழுவதும் உனக்காக நான் காத்துக்கிட்டு பண்ணான்னு சத்தியம் பண்ணா.
சரி. ஆ ஆ சுப்பிரமணியம்மா.
ஆனா என்னைக்கு அந்த சண்டாளி என்கிட்ட சத்தியம் பண்ணாலும் அந்த நாள்ல இருந்து யாத்தாளுக்கு உடம்பு சரியில்லையா, படுத்த படுக்கையில கிடக்குறான்.
ஆ அட பாவத்தில். ஆ
அண்ணன் எடுத்து வைக்க கூட எனக்குன்னு யாரும் இல்லை.
யாரும் இல்லை.
நான் ஒரு ஆளு.
என்ன பண்ணுவேன்?
பெத்த தாயை பாக்குறதா, வெள்ளையம்மாளை போய் பாக்குறதா,
ஆ இல்லை வெள்ளையம்மா ஓட்டி வர்ற ஆட்டை பார்க்கறதா மாட்டை பார்க்கறதா?
எதடா மாற்ற,
இல்லை இல்லை சொல்கிறேங்க.
யார பாக்குறது?
யாரை பார்ப்பீங்க?
வெள்ளியமலை இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு போய் பார்த்துக்கலாம்.
சரி.
ஆத்தா இல்லைன்னா நமக்குன்னு யார் இருக்கிறா?
யார் இருக்கா?
அதுக்காக அன்னிலிருந்து வெள்ளமலை காட்டுக்குள்ள போறதை விட்டுட்டு என் ஆத்தா உயிரை காப்பாத்த ஊரு ஊரா ஒயிலாட்ட ஆட போனேன்.
ஆ பாடுறா.
என் அப்பனை போல சிலம்பாட்ட ஆட போனேன்.
சரி.
ஆத்தா உயிரை காப்பாத்திட்டேங்க.
ஆ
சரிவர வெள்ளமலை காட்டுக்குள்ள போக முடியல.
சரி.
சரிவர நான் அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள வராதனாலே வெள்ளையமலை நினைச்சுட்டா இந்த குடியார பையன் நம்மளை மறந்துட்டு போயிட்டான், இனிமேல் தேடி பார்க்க வரமாட்டான் நினைச்சுக்கிட்டு என் வெள்ளையம்மா இங்க வெள்ளாடு ஒட்டி வர்றதில்லை.
என்னன்னு? ஆ சரி. பாரியா.
அன்னைக்கு என்னை விட்டு புரிஞ்ச போனவதான் இங்க இருக்கிறா.
சரி. எங்க இருக்காலோ?
எப்படி இருக்கிறா?
ம்
அவ உயிரோட இருக்கிறாளா இல்லையான்னு உனக்கு தெரியாதுடா.
இல்லை கல்யாணம் ஆகி பிள்ளைகள பிறந்துருச்சான்னு கூட தெரியாது.
ஏண்டா நெஞ்சில இடியுழுற மட்டுமே பேசுற?
இல்லை நம்மளாம் பொறுக்காது.
ஆறுதலா சொல்ற, எனக்காக காத்துக்கிட்டு இருப்பான்னு.
ஆ
ஆமா, சத்திய நீதி இருந்துச்சுன்னா இருப்பாங்கறியா? நீ சொன்னதாண்டா உண்மை. அந்த சத்திய நீதி இருந்துச்சுன்னா என் வெள்ளமனுக்காக காத்துக்கிட்டு இருப்பான்னு அப்படியே நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ சரி.
எப்படா அவளை பார்க்க போறோம், எப்படா அவ கூட பேச போறோம், உசுறு போறதுக்குள்ள ஒரு தடையாவது அவளை பாத்திர மாட்டோமா, ஒரு வார்த்தையாவது மனசார அவகிட்ட பேசிட மாட்டான்னு நினைச்சு காத்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ எப்படிண்ணே?
எப்படி தெரியுமா?
ஹலோ.
கண்மணி நில்லு, காரணம் சொல்லு, காதல் கிளியே கோபம்மா, நடந்ததை நினைத்து ஏங்கும் நேரம் காதலை மறுத்தால் நியாயமா? கண்களில் வளர்ந்த காதலை நீயும் மறைத்திட நினைத்தால் மாறுமா?
கண்மணி காரணம் சொல்லு, காதல் கிளியே கோபமாம். நடந்ததை நினைத்து ஏங்கும் நேரம் காதலை மறுத்தால் நியாயமாம். கண்களில் வளர்ந்த காதலை நீ மறைத்திட நினைத்தால் மாறுமாம். மலர் ஒன்று எடுத்து தரம் ஒன்று விரித்து தேவியின் பூஜைக்கு நான் தொடுத்தேன். மலர் தரம் விரித்து மலர் வளை தொடுத்து ஏழையன் காதலை நீ புதைத்தாள். புதைத்ததும் மீண்டும் மலராகும், உன் பூஜையை நினைத்தே சரமாகும். கண்மணி காரணம் சொல்லு, காதல் கிளியே கோபமா. இதயத்தில் பூத்த காதல் நிலவே உதயத்தை ஏன் மறந்து விட்டார்? இதயத்தை வெறுத்து உதயத்தை மறுத்து உயிரின்றி என்னையே வாழவிட்டாய். காதலன் விதியே இருவனாய் கல்லறை தானே முடிவாகும்.
ஆஹா.
கண்மணி நெஞ்சம் கலங்கியதேனோ கண்ணீர் பெருகி வாழ்ந்ததே. மறுமுறை உந்தன் நேசம் தேடி காதலின் வழியாய் நோகுதே. இப்படி அந்த சண்டாளி நினைச்சு இன்னும் ஒவ்வொரு நாடு ஒவ்வொரு நிமிஷம் அவளை நினைச்சு புலம்பிக்கிட்டு இருக்கிறேன்.
சரி. ஆ. சரி.
ஆனா அந்த சண்டாளி எங்க இருக்கிறா, எப்படி இருக்கிறா, என்னை நினைச்சுக்கிட்டு இருப்பாளா?
ஆ.
ஏ சண்டாளியை சந்திக்க இப்ப சரியான சந்தர்ப்பம்.
எப்படின்னு?
இத்தனை கால வருஷம் அவளுக்காக நான் காத்து கிடந்தனே. என் வெள்ளையம்மனை சந்திக்க போறேன்.
எப்படி எப்படி தெரியுமா?
எப்படி? என் வெள்ளையம்ம சொந்த ஊரு, அவளோட ஒரு அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல இன்னைக்கு முத்தாலம்மன் சாத்திரை திருவிழா நடைபெற இருக்கிறது.
சரி. ஆ. முத்தாலம்மன் சாத்திர திருவிழா.
அந்த முத்தாலம்மன் சாத்திரை திருவிழாவுல இந்த வெள்ளச்சாமியோட சிலம்பாட்ட போட்டியும் ஒயிலாட்ட நிகழ்ச்சிக்கு வேண்டும் என்று அந்த ஊர் நாட்டு மக்கள் எல்லாம் என்னுடைய வரவதற்கு பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ. ஆ. சரி. சரி.
கண்டிப்பா நான் ஒருவரும் செய்து கேட்டிருக்கோம்.
கேட்டிருக்கோம்.
ஏ வெள்ளையம்மா வருவா, இந்த வெள்ளச்சாமிக்காக வருவா.
வருவா. ஆ.
ஏதாவது ஒரு மூலையில எங்கிட்டாவது இடத்துல ஒளிஞ்சாதுன்னு என்னைக்கு பார்த்துக்கிட்டு இருப்பா.
ஆ. சரி.
தேடி போறேன்.
போறேன்.
அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு எத்தனை ஒரு பகுதி போயிட்டு வந்துட்டோம். இந்த ஒரு மந்தையில யார் யாரும் இழந்த வெள்ளையமாள் வெள்ளைச்சாமியும் மதுரை பாண்டிமந்தையும் குடியிருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சாமி அழைக்க போற நேரம். எல்லாரும் தூங்குறவங்களும் எழுந்திருச்சு உட்காருமா அப்படியே.
தயவுசெய்து ஒரு அன்பான.